ஆ, ம், ஆ. புரோக்கரே, இந்த பொண்ணையே பாத்துடலாமே.
அம்மா, பொண்ணு பேரு உமா, நம்ம பக்கத்து ஊரு தான்.
ம் ம்
பொண்ணோட அப்பா ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர், ஓரளவுக்கு வசதியான குடும்பம். பொண்ணு.
வா வா, இந்த போட்டோவை பாரு. ம்,
இந்த ஆளு கொண்டு வந்த ஃபோட்டோவில் இது ஓகேம்மா, பாருங்க.
சரிப்பா. அப்பாடா புரோக்கரே, என் புள்ள மனசு மாறத்துக்கு முன்னால பொண்ணு வீட்டுல சொல்லிருங்க.
சொல்லுங்கம்மா. ம் ம்
நாங்க எப்ப வந்து பார்க்கலான்னு கேட்டு சொல்லுங்க.
அம்மா, பொண்ணு வீட்டில் தம்பியோட ஃபோட்டோ கேட்பாங்க, கொஞ்சம் ஃபோட்டோ கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்.
ஒரு நிமிஷம் இருங்க, வரேன்.
என்ன தம்பி இது, சிடியில் உங்கள் ஃபோட்டோவா இருக்கு? இது என் காசுல தான் பிரிண்ட் போடணுமா?
ஹலோ, அதில் ஃபோட்டோலாம் இல்லை, அது சிங்கம் சூர்யா படம். காட்டி மாப்பிள்ளை சூர்யா மாதிரி இருப்பாருன்னு போய் சொல்லுங்க. போங்க போங்க.
அட பாவி, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம இப்படி காமெடி பண்றியடா. என் தலையெழுத்து.
சரவணா, நீ பாட்டுக்கு சூர்யா போட்டோவா கொடுத்துட்ட. என்னங்க, பவுடரை ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாவே ஏத்துங்க.
ஆ ஆ
சிங்கம் சூர்யாவா?
ஆ, அந்த பக்கம் அந்த பக்கம். ஆ
எங்க ஏங்க என்ன பற்றும் போலடா.
ஆ ஆ, அவ யாரு? என் புள்ள இல்ல.
எங்கள் அம்மா அப்பா பேச்சை கேட்டு இந்த மாதிரியெல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு உமாவை பார்க்க போனேன். ஆனால் அங்கே என்னாச்சுன்னா,
அப்பா, எனக்கு சரவணனை பிடிக்கலப்பா.
நாங்கள் ஜாதகம்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறோம். நீங்கள் போயிட்டு வாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஜாதகம் பார்த்து சொல்லுங்க, நாங்கள் வரோம். வேலை கட்சி தான் முடிச்சிடணும் பழனி. ஆ ஆ ஆ நீங்கள் சொல்லுங்க சம்பத்து.
சரிங்க.
சரவணன்கிட்ட பேசுனீங்களா? சரவணனுக்கு சம்மதம் தானே?
நான் பார்த்து சொல்லும்போது சரவணன் என்ன சொல்ல போகிறேன்? நீங்கள் போங்க, நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
வாங்க சம்மந்தி, வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சம்பத்?
வாங்க வாங்க, போய் உட்காருங்க.
வாங்க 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 சார்,
வணக்கங்கம்மா.
வணக்கம்
வணக்கம் சம்மந்தி அம்மா, வாங்க வாங்க
வாங்கம்மா வாங்க.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
வாங்க.
ஆ, நல்லா இருக்கேன், உட்காருங்க.
தம்பி, மாப்பிள்ளை வரல?
நான் தான் மாப்பிள்ள.
ஆ, இவன் தான் மாப்பிள்ளையா? ஆ, போய் உட்காருங்க. ஆ, நல்லா இருக்கீங்களா?
சிறப்பாக இருக்கேன், ஆண்ட புண்ணியத்தில் ஒரு குறையும் இல்லை.
ஆ சரி.
டேய், கொஞ்சம் சிரிச்ச மாதிரி முகத்தை வச்சுக்கேன்டா. இதானா?
அம்மா எல்லாத்தையும் காப்பி கொடுமா.
ஆ.
டேய் சரவணா, பொண்ணை பிடிச்சிருக்காடா?
காஃபி ரொம்ப டேஸ்டாக இருக்குமா.
பொண்ணு பிடிச்சிருக்குங்கிறத ரொம்ப சூசகமா சொல்றாராமா.
இந்த பொண்ணு ஜனனி விஷயத்தில் என்ன ஆச்சுன்னா, அவங்க அப்பா சம்பத்துக்கு என்ன பிடிக்கல, அதனால இந்த பொண்ணும் புஷ் ஆயிடுச்சுங்க. இனிமே நான் எங்கள் அம்மா அப்பாவோட சேர்ந்து பொண்ணே பார்க்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேங்க. நான் பார்த்து எந்த பொண்ணை முடிவு பண்ணுறேனோ அந்த பொண்ணை தாங்க கல்யாணம் பண்ணுவேன்.
மச்சான், நயன்தாரா மாதிரியே இருக்காடா.
டேய், இதுக்கு தான் நிப்பாட்ட சொன்னியா?
ஏய் தள்ளுறா, ஏய் தள்ளுறா, வரேன்டா.
டேய் என்னடா பண்ற? டேய் டேய் எங்கடா போறா? டேய் நில்றா. டேய் போடா, டேய் போடா. எப்படி சரக்கு அடிக்க சாயந்தரம் ஏன்டா தானே வந்தாகணும்.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் நயன்தாரா சிஸ்டர் தானே?